Radhakrishnan Farms உங்களை நான் அன்புடன் வரவேற்கிறேன். நான் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வந்திருப்பேனுங்க. இப்போ இந்த கோழி தீவனத்தில் பார்த்தீங்கன்னா அசோலா வளர்ப்பு மிகவும் முக்கியம். அசோலானால பார்த்தீங்கன்னா மனசார சொல்கிறேன், சங்கடப்படுவீங்களா இருந்தாலும் சொல்கிறேன், குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் எனக்கு நஷ்டமாயிடுச்சு. எப்படிங்கன்னா பூரா பாய்களை முப்பதுக்கு முப்பது ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாட்டுக்கு முப்பதுக்கு முப்பதுக்கு வாங்குறதுங்க. பூரா பார்த்தீங்கன்னா பிளேட் போட்டு எல்லாம் போடுறது. அப்போல்லாம் நான் சேனல் வைக்கல, இல்லை அதை காட்டுன்னு காட்டுறாங்க. அதுக்கு நான் பழுதாவைகளாம் குமிச்சிருக்குதுங்க, அப்படியே இருக்குது. மற்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பூரா வைக்கிறோங்களா, வச்சுட்டு என்ன ஆயிடுச்சுன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா அது பூரா சும்மா அதை காட்டிக்க அப்புறம் இல்லை என்கிட்ட. அதனால தான் உங்களுக்கு அதை நான் காட்ட முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் இந்த குஞ்சு வளர்ப்புக்கு போடலான்னு போட்டு அந்த அசோலா இப்போ கொஞ்சம் ஃபிட் பண்ணிக்கிறேன். வாங்க, அது எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். வாங்க, இந்த குஞ்சுகள்லாம் சூப்பராக சாப்பிடு. சாப்பிட்டு பழக வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அதுக்கு பிடிச்ச தீவனத்தை கூட கலந்து கொடுக்கணும். மெயின் அதுதான். பாருங்க, பழைய தொட்டி தான். இந்த பழைய தொட்டி தான் நான் போட்டிருக்கேனுங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்ன வேலைங்கன்னா அடியில் வந்து குப்பை மண் ஒரு ரெண்டு தட்டா, செம்மண் ஒரு ரெண்டு தட்டா போட்டிருக்கேனுங்க. போட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் அசால போடுறது எல்லாத்துக்குமே தெரியும். ரெகுலராக பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம், காலையில் அப்படியே தொலை விடணும். அதை தொலை விட்டோம்னா நல்லா வந்துருச்சு. இப்போ பாரு, மல்டி பிளான், இங்கிலீஷில் மல்டி பிளான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. இது ஒன்றுக்கு மேலே ஒன்று ஏறிக்கு பாருங்க, ஏறிச்சு. இப்போ இந்த தூத்தலுக்கு அதுக்கு தான் சூப்பராக வரும். நேற்று வந்து ஒரு டிப்ஸ் சொன்னேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மழை தண்ணி வர்றப்ப நம்ம ஒரு ரெண்டு குடம் பிடிச்சி வச்சு அதை ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு புழு பிடிக்காமல் வச்சிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா தண்ணி மாத்துறப்ப அதில் ஊற்றிட்டோம்னா சூப்பராக வரும். வாங்க, இதை எடுத்து பாருங்க, மல்டிபிள் ஆயிடுச்சு. இப்போ இங்கிலீஷில் அதே சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன் பாருங்க. இதை எடுத்து கோழி குஞ்சுக்கு நம்ம தாராளமாக போடலாம். இதை நம்ம இப்படி ஏற விடக்கூடாது ஒன்றுக்கு ஒன்று. இதில் இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலில் ஒரு பகுதி வந்து நம்ம எடுக்கணும். அதில் ரெகுலராக அஞ்சில் ஒரு பகுதி எடுத்தோம்னா ரெகுலராக விடாமல் எடுத்துகிட்டே இருக்கலாமுங்க. இது பார்த்தீங்கன்னா குச்சி ஒன்று எடுத்துக்கணும். அது நிறையா பேர் நான் கையிலேயே எடுத்துக்குவேன். இது கொஞ்சம் தானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு கையிலேயே எடுத்து இந்த கோழிக்குன்னா கண்டிப்பாக அலாசு தேவையில்லை. எப்படின்னு கேளுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சாப்பிட்டுக்கு மாட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் வைக்கலாம். நான் வச்சுருக்கிறேங்க மொதல் அதே கொஞ்சம் கொண்டு செலுத்த முடியாமல் படுதாவுக்கு எல்லாம் ஓட்டையாயிங்க குட்டை கட்டலாம்னு எல்லாம் பார்த்து அது மறுக்க எல்லாமே ரேட்டு அதிகமாகிறதுனால நான் விட்டுட்டேன். இப்போ மீண்டும் எதாவது இந்த குஞ்சுகளை காப்பாற்றலாம் அப்படின்ட்டு ஒரு எஸ்டிமேட்டு. ஆனால் இளம் குஞ்சுகளுக்கு பத்து நாலு குஞ்சுக்கு கொடுக்குறது ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு மேலே கொடுங்க, சளி பிடிச்சிக்கலினா. இப்படி எடுத்துட்டோம்னா இந்த குறைக்கு நாளைக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது எடுக்கிறது. இது அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேனுங்க, அதனால் கொஞ்சம் எச்சாவே எடுக்கல, நிறையாவே ஒன்றுக்கு மேலே ஒன்று ஏறிக்கு வேறு. இது தாய் வித்து, தாய் வித்துன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அது பெருசாக நினைக்க வேண்டாம், இதுதான் தாய் வித்து. அசோலாங்கிறது ஒரு தாய் வித்து. எதை வேணால் கொண்டு போட்டு இப்படி தேய்ச்சி விட்டு போட்டால் கூட சூப்பராக வரும். இது கோழிக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்குறது எப்படிங்கன்னா ரெண்டு அதுக்கு பிடிச்ச தீவனத்தை கலக்கி கொடுக்கணும். வாங்க, இது தாய் வித்துங்கிறது இதே தான். இல்லை மொத்தம் அசோலான்னு ஒரு இலை இருந்தாலும் அது தாய் வித்து. வாங்க கோழிக்கு போடலாம். அது இது பார்த்தீங்கன்னா புது டைம் வேறு, நீ என்ன பண்ணுதுன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா கோழிக்கு எது பிடிக்குதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அசோலாவில் கலக்கணும். இந்த அரிசி நான் கலக்கிறேன், ஏன்னா இது ஃபஸ்ட்டாக என்ன பண்ணுதுன்னு தெரியலிங்க. பார்க்கலாம். கோ ஏன்னா குஞ்சுக்கு தான் சூப்பராக இருக்குது. கோழிக்கு வரைக்கும் நம்ம வளர்த்த முடியாது, வளர்த்த முடிஞ்சுன்னா வளர்த்தலாம். பா இப்போ சாப்பிடுவாங்க. புதுசு, அதுவும் இன்னைக்கு தானே வைக்கிறோங்க, நீண்ட நாள் ஆயிடுச்சு நான் வச்சு. நல்லா சூப்பராக சா ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பழகிச்சுன்னா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா அது ஃபஸ்ட்டாயா காசு விட்டா சூப்பராக சாப்பிடும். அது கூட சேர்ந்து ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டு பழகிடுச்சுங்கன்னா அடிச்சுக்கிட்டு சாப்பிட்ரு. இந்த கோழி பார்த்தீங்கன்னா மொதவே வந்து சாப்பிட்டு பழக்கமானது. அவர் முடிச்சு விட்டார் எல்லாத்தையும். நல்லா வந்து விருப்பமாக சாப்பிடுவாங்க. அந்த அரிசியோடு சேர்த்து சேர்த்து ஒரு அசலா ரெண்டு அசலா கூட போயிடுச்சுன்னா அப்படியே சாப்பிட்டுக்கு கோழி உங்களுக்கு நல்ல புரத சத்து. நான் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு மூணு கிலோ வரைக்கும் ஒரு மாட்டுக்கு உற்பத்தி பண்ணி போட்டு பார்த்தேன். மாடு தீவன செலவே வந்து கம்மியாச்சுங்க. இது கோழிக்கு நல்ல சக்ஸஸ் வரும். நீங்கள் பண்ணுங்கள். கோழிக்கு போட முடிஞ்சுன்னா உற்பத்தி பண்ணி அதிகமாக பண்ணுங்கள். குஞ்சுக்கு மெயினாக நீங்கள் கா வைக்கலாம், பிரச்சனையே இல்லை. நல்ல ஒரு பத்து அசோலா தின்னுச்சுனாவே அது நல்ல தேவையான சத்து வரும். சரி வாங்க, இப்போ ஹைட்ரோபோனிக் எப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். அடுத்த வீடியோவில் அதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா ஒரே வீடியோவில் போட்டோம்னா போர் அடிச்சுது. இது வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரோபோனிக்கு நான் மானியத்தில் தான் வாங்கினேன். அதனால் நம்ம அதை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாதுங்க. இது ட்ரே, மோட்ரு, இந்த ஒயரு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. நம்ம கால்நடைத்துறையில தான் கொடுத்தாங்க. நல்லா போச்சு. இது எப்படின்னா ஆட்டோமேட்டிக் மோட்ரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா கட் ஆகிறது எல்லாமே. முளைப்பு திறனை வந்து மக்காச்சோளத்தை என்னால் அது பண்ணவே முடியல. சீப் அண்ட் பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தான். மக்காச்சோளத்தை பார்த்தீங்கன்னா நான் அதை பண்ணவே முடியல. முளைப்பு திறனே வர்றதில்லை. அரைவாசி சோளம் வந்து அப்படியே புழு புழுத்து மாதிரி ஆயிடுதுங்க. அதை எடுத்து நம்ம கோழிக்கும் போட முடியல, மற்ற ஆட்டுக்கும் போடுறதுக்கு காய வச்சு அது கஷ்டமாக இருக்கும் போட்டு விட்டேன். இனிமேல் செஞ்சேன்னா தெளிவாக காட்டுறேன். மற்ற கம்பு, தட்டைப்பயிறு, இதுக்கெல்லாம் போட்டு கோழிக்கு சூப்பராக பண்ணலாம். எப்படின்னா அது முளைப்புத்திறனை வந்து இல்லைனாலும் கோழி அதை முழுசாக சாப்பிட்டுக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக தான் பண்ணணும். அது கொஞ்சம் ஈரமாக இருக்கிறனால அது உதிச்சு அது கொஞ்சம் பூசணம் புழுத்த மாதிரி இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கோழிக்கு அடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால் ஹைட்ரோபோனிக் வந்து நான் மக்காச்சோளத்தை நான் பண்ண முடியல, அதனால் நிப்பாட்டிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ட்ரே வந்து இது அது கொடுத்துருந்தாங்க, மோட்ரு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இன்னொரு வீடியோவில் அதை பயனுள்ள தகவலை நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.